ஒழுங்காக டேக்ஸ் பே பண்ணுறீங்களா? அது போக கூட உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு டிவியெல்லாம் இருக்குதா? உங்களுக்காகவே கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது சலுகை கொடுக்க போகுது. இனிமேல் ரேஷன் கடையில் போய் மணிக்கணக்கில் க்யூவில் நின்று அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் இதெல்லாம் வாங்க தேவையில்ல. ஏன்னா அதெல்லாம் இனிமேல் நமக்கு கிடைக்காது. ரேஷன் கடை தான் அதெல்லாம் வாங்க முடியும்.
பாதிப்பு வந்து அரசியல்வாதி தான் இருக்கும்.
நடந்தால் நல்லது தானே.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் போயின்னு இருக்குது.
என்ன இருக்குது, நம்மளாம் இனிமேல் அப்படியே காசி யாத்திரை போக வேண்டியது.
அவர் பேச்ச நம்புற மாதிரி இல்லை.
அதெல்லாம் எடுக்க விட முடியாது.
நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் பண்ணுற மாதிரி மறுபடியும் அந்த போராட்டம் நடக்கும்.
ஆமாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தில் தமிழ்நாடு இணைஞ்சிருச்சு அப்படின்ற விஷயத்தை வந்து அரசு இதழில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நல்லது தானே அப்படின்றீங்களா? அதான் கிடையாது. நான் சொன்ன இந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸாக அதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, த்ரீ பிஹெச்கே ஃப்ளாட்டு அதில் இருந்தால், கார் வச்சுருந்தா, அப்புறம் மாத சம்பளம் வந்து எட்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு மேலே இருந்தால் அப்படின்னு பெரிய லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்குது. இது வந்ததுன்னா வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்றத மக்கள்கிட்ட பேச போகிறோம். ஒரு பக்கம் வந்து அமைச்சர் காமராஜ் வந்து இதெல்லாம் கிடையாது, நம்பாதீங்க, வதந்தி அப்படின்றாரு. ஆனால் நம்பிட முடியுமா நம்ம அதை? மக்கள்கிட்ட கேட்போம் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடி ஒரு அறிக்கை வந்து வெளியே வந்துருந்தது. பார்த்தீங்கன்னா ration card வந்து யாருக்கெல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்களா, தமிழ்நாடு வந்து சேர்ந்துச்சுன்னு. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து ரொம்ப அநியாயம் சார். இப்போ எங்களை மாதிரிலாம் கஷ்டப்படுற ஆளுக்கு ரேஷன் கார்டுலாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்?
இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் போயின்னு இருக்குது.
கேட்ட உடனே என்ன உணர்வு, ration card இல்லாத வாழ முடியாது. விலைவாசி ஏறி போச்சு, கூலி ஏறல.
நான் கேள்விப்படலப்பா.
எனக்கு அதில் பெருசாக இன்ட்ர இது இல்லை, உடன்பாடு இல்லைன்னு சொல்கிறேன்.
எதுவுமே இல்லை. இல்லை, உங்கள் பேர் என்ன? அதே சொல்லுங்க.
வேணாங்க.
உங்கள் பேர் வேணாம். சரி.
ration card எடுத்துட்டா நாங்கள் பிழைக்கிறது எப்படி ஐயா?
நடந்தால் நல்லது தானே.
என்ன என்ன எப்படி சொல்றீங்க? நல்லதா ரேஷன் கார்டை தடை பண்ண போறாங்க.
ரேஷன் கார்டை தடை பண்ணக்கூடாது.
இந்த மாதிரி கவர்மெண்ட் தூக்கி போடுங்கன்ற, கவர்மெண்ட்டு தேவையில்லை.
மக்கள் தான் பாதிப்படுறாங்க கண்டிப்பாக. மக்கள் தான் எல்லா அடிப்படையிலேருந்து ஃபுல்லாக மக்கள் தான் பாதிப்படுறாங்க.
அப்படி எல்லாம் பண்ணால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் எல்லாருக்கும்.
ரொம்ப மோசமான விஷயமா தோணுது எனக்கு.
என்ன இருக்குது, நம்மளாம் இனிமேல் அப்படியே காசி யாத்திரை போக வேண்டியது தான்.
அப்போ ration card வாங்குறதில்ல எல்லாருக்குமே வந்து தடை. அப்போ ration card தூக்கி குப்பையில் போடுங்கன்ற.
நான் மீமி கூட பார்த்தேன். ஒரு மீமி என்னன்னா, something you have you have you have more than thousand friends on Facebook, your ration card will be banned.
ரொம்ப மக்களுக்கு கஷ்டம் தான். ஏன்னா சி மினிமம் வந்து இது எல்லாமே இல்லாமல் வந்து மக்கள் இருக்கவே முடியாது. ஓகேவா? இது வந்து கவர்மெண்ட் தான் திருப்பி ரீதிங்க் பண்ணணும்.
அது ரொம்ப எல்லாருக்கும் தடையாக தான் இருக்குது.
நீங்கள் இது வரைக்கும் என்னைக்காவது ரேஷன் கார்டில் போய் வாங்கியிருக்கீங்களா? இல்லை உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்களா?
வாங்கியிருக்கோம்.
இப்போ அரிசிலேருந்து எல்லாமே வாங்கிட்டு தான் இருந்தோம்.
ரேஷன் கார்டில் ஒரு நாளைக்கு ஒரு பொருள் இருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு பொருள் இல்லை, நாளைக்கு வாங்குறாங்க.
ஃபிஃப்டீன் மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் ஜென்ரேட் ஆயிருது எங்களுக்கு. ஆனால் போய் கேட்டால் இல்லை சார், உங்க உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, நாங்கள் பில்லிங்காக தான் நாங்கள் மெசேஜ் ஜென்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு. ஸோ அப்படின்னா மெசேஜ் ஜென்ரேட் ஆயிருது ஆட்டோமேட்டிக்காக. பட் ஆனால் அவங்க எங்களுக்கு எங்களுக்கு தான் நாங்கள் வாங்கியிருக்கோமா இல்லை வேறு யாரும் வாங்கிருக்காங்கன்னு தெரியாது.
அதுக்கான மினிஸ்டர் பார்த்தீங்கன்னா காமராஜர் சொன்னார், அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது, தமிழ்நாடு இணைஞ்சிருச்சு தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தில், ஆனால் நாங்கள் அதை வந்து செயல்படுத்த மாட்டோம் அப்படின்றாரு. அந்த வார்த்தை எந்த அளவுக்கு நம்புறீங்க?
இல்லை, அது எதுவுமே எனக்கு தெரியல. அதை பற்றி இன்னமும் நம்ம தான் நம்ப கூடாதான்றது இது வரைக்கும் தெரியல.
வதந்தியா டிவியில் சொல்கிறாங்க, அப்புறம் அவர் வந்து வதந்தின்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்? அதுக்கு ஒன்றுமே புரியலையா. பேப்பரில் போட்டுக்கிற நியூஸில் சொல்கிறாங்க, ஒரு அமைச்சர் வந்து இது கூட படிக்காமல் வந்து ஒரு அமைச்சருக்கு போகிறாரு அவர் சட்டசபைக்கு.
பொய் தான் பேசுகிறார் அவர். அவர் தமிழ்நாட்டில் என்ன செய்கிறார் அவர்?
இது கேட்கும் போதும் ரூமர் அப்படின்றாங்க. லைக் கன்ஃபியூசிங்காக தான் இருக்குது.
அவரே பொய்யா மெய்யான்னு அவருக்கே தெரில.
நான் நாங்கள் நாங்கள் நம்பல ஐயா.
அதான் வந்து ரூமரா இல்லையாங்கிறத வந்து அவங்க வந்து ப்ரூஃப் பண்ணணும்.
அது நம்ப, அது ration card தாங்க மெயின். அரசியல்வாதின்னாங்க இன்றைக்கி இருப்பான் நாளைக்கு போயிடுவான். அரசியல்வாதியே நம்பக்கூடாது.
அவர் பேச்ச நம்புற மாதிரி இல்லை, நடக்கலை.
பொய்யா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவர் சொல்றது பொய்யா இருக்கும் அப்படின்றீங்களா?
ஆமாம்.
ஆட்டோமேட்டிக்காக பில்லிங் ஜென்ரேட் ஆயிருதுன்றாங்க. ஸோ இதே எப்படி நம்ப முடியும்?
நாங்கள் நம்பலை.
நம்ப முடியாது. அப்படி ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியலையா.
சராசரி எல்லாருமே எட்டாயிரத்தி ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறாங்க கண்டிப்பாக. இப்படி பண்ணும்போது எந்த அளவுக்கு அநியாயமாப்படுது உங்களுக்கு? இது
இது ரொம்ப அநியாயம் தான். அது
வறுமை கோட்டுக்கு கீழேனா சாதாரண இன்றைக்கி கொளுத்து வேலை செய்கிறவங்களுக்கு கூட அறநூறுவா எழுநூறுவா சம்பளம்.
குறைஞ்சது வந்து ஒரு வீட்டுக்கு வாடகை கொடுக்குறது அஞ்சாயிரரூவா கொடுக்குறோம், புரியுதுங்களா? அஞ்சாயிரரூவா கொடுக்குறவங்க வந்து ஒரு பத்தாயிரரூவான்றது குறைஞ்ச சம்பளம் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க.
இது ஒரு வேளை இது செயல்படுத்திட்டாங்கன்னா எந்த அளவுக்கு பாதிப்புமா இருக்கும்?
ரொம்ப ஆமாம், ரொம்ப நாங்கள் நடுத்தர தான், ரொம்ப பாதிக்கப்படுவோம்.
நடுத்தர வர்க்கத்துக்கும்.
இப்போ எங்களை மாதிரி ஏழைங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து கல்வி கொடுங்க.
நமக்கு ஆதாரமே. அப்புறம் அதுவே இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குது?
ரேஷன் கார்டு மக்கள்லாம் சேர்ந்தா நிப்பாட்ட முடியாது, மக்கள் சேர்ந்தா.
நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டம் பண்ணுற மாதிரி மறுபடியும் அந்த போராட்டம் நடக்கும்.
ration card எடுத்துட்டா அப்புறம் நாங்கள் போ இதெல்லாம் எங்கே நாங்கள் சாப்பிட்றது எப்படி ஜீவனம்? அதில் தானே போ அதில் போகிறது தானே. அதெல்லாம் எடுக்க விட முடியாது.
பாதிப்பு வந்து அரசியல்வாதி தான் இருக்கும். ஏங்க நடுத்தர மக்கள் எல்லாமே இறங்குனாங்கன்னா முடிஞ்சு போச்சுங்க.
அது வந்து எல்லாருமே ஒத்து வந்தால் தான் அவங்க செயல்படுத்த முடியும்.
ஏன் இங்கே எங்கே போவான்?
சிட்டியில் இருக்கவங்களுக்கு அவ்வளோ தெரியாது. பட் ஆனால் வில்லேஜ் பீப்புளாக இருக்கவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டுனா ஒரு மேனிட்ரியாக இருக்கும்.
அப்படி எதுவும் அடிக்கிறான், வேறு என்ன பண்ணுவான்?
நாற்பது ரூபாய்க்கு வாங்கின பருப்பு தானே இன்றைக்கி இரநூறுவா கொடுத்தாலும் கிடைக்கல, முந்நூறுரூவா கொடுத்தாலும் கிடைக்கலன்றாங்க. இன்னும் கொஞ்ச நாளில் தங்க கயிறில் எல்லாரையும் தொங்குவாங்க.
அது இப்போ வந்து டேக்ஸ் கட்டுறவங்களுக்குலாம் கூட ஸ்டாப் பண்ண போகிறோம் அப்படின்றாங்க. இந்த கவர்மெண்ட் வந்து டேக்ஸ் பேயருக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருக்கா அகேன்ஸ்டாக இருக்கா நினைக்கிறீங்களா? அதை கேட்கும்போது
ஆப்போசிட்டாக தான் இருக்குன்னு தோணுது.
நியாயமாக மக்களுக்கு பாடுபடலை இவங்க, இவங்க சுயநலத்துக்கு தான் பாடுபடுறாங்க.
அப்போ இங்கே நாட்டில் ஒழுங்காக டேக்ஸ் பே பண்ணால் எல்லாமே கட்டு.
எஸ்.
அம்பானி அதானி இவங்களுக்கெல்லாம் வந்து அவர் வந்து மோடிக்கு வந்து ஃப்ளைட்டு கொடுத்துக்கிறாரு, அவர் போகிறாரு. இப்போ எங்களுக்கு யார் கவர்மெண்ட்ல பெட்ரோலை மானியமாக கொடுக்குறீங்க?
இப்போ டேக்ஸ் கட்டாதவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. இப்போ டெய்லி இப்போ இத்தனை பேர் போயிட்டு இருக்காங்களே, இவங்களுக்கு தான் பாதிப்பாக இருக்கும்.
இல்லை தப்பு தான் அது. அரசா அரசாங்கம் பண்ணுறது தப்பு தான்.
இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் ஒர்க் பண்ணுறவன் பெரிய பெரிய கோடீஸ்வரன் வந்து பத்து கோடி பதினஞ்சு கோடி க கரண்ட் பில் கட்டாதே இருக்கான். நூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா கட்டுறவங்கள மட்டும் பீஸ் போடுங்க சொல்கிறாங்க.
நாட்டிலே இருக்காதீங்கன்னுவாங்க. கணுவாப்பட்டு பேட்டை சுடுகாடு சேதாப்பேட்டைக்கு சொந்தம் இல்லைம்பாங்க. இதுதான் நடக்க போகுது.
விகடன் டிவிக்கு Subscribe பண்ண மறந்துடாதீங்க.